Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். நம்மளுடைய சேனல்ல ப்ரீவியஸா நிறைய பிளான் சம்மந்தப்பட்ட பதிவுகள்லாம் போட்டிருக்கோம். மனை இது வீட்டிற்கு வாஸ்து அமைப்புல எப்படி பிளான் போடுவது சார்ந்த நிறைய உதாரணம்லாம் காட்டியிருக்கிறேன். இன்னைக்கும் நம்ம ஒரு வடக்கு பார்த்த ஒரு டூ பிஹெச்கே அமைப்பு கொண்ட ஒரு மனைக்கு எப்படி ஒரு பெர்ஃபெக்டான ஒரு வாஸ்து பிளானை அமைக்கும் பட்சத்துல நல்லா சந்தோஷமா சுபிட்சமா அந்த வீட்டுல குடியிருக்கக்கூடிய நபர்கள் ஏற்படும்ன்றதுக்கான ஒரு உதாரணத்தை தான் காட்ட போறேன். டூ பிஹெச்கே அமைப்பு நார்த் ஃபேசிங்கான ஒரு பிளானு. இது பக்காவா நம்மளுடைய பிளானோட சிறப்பு அம்சமே வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து வைப்பேன். யார் பேர்ல அந்த லேண்ட் இருக்கோ அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாரி அந்த தலைவாசல் அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்கும். இன்னும் குழி பொருத்தம் பார்ப்பேன். ஏன்னா ஒரு குறிப்பா இந்த சிம்ம மனையா இருக்கணும், யானை மனை, கருட மனை, இது போல முக்கியமான மனைகள்லாம் இருக்கு. ஓகேங்களா? அந்த மனைகள் இருக்கிறது போல அந்த குழி பொருத்தெல்லாம் பார்த்து மனையடி சாஸ்திரம் பார்த்து வாஸ்து பிரின்சிபல்லாம் அப்ளை பண்ணி பார்த்து யாருக்கு எந்த திசை வச்சா நல்லா இருக்குன்றதெல்லாம் அந்த பிளான் அமைக்கும் பட்சத்துல சந்தோஷமா சுபிட்சமா இருக்க முடியும். சின்ன இடம் தான் இருக்கு, அதுல வாஸ்து இருந்தாலும் நல்லா சந்தோஷமா சந்தோஷமா வாழ்வாங்க. ஆனா வாஸ்து பிரின்சிபல்ஸ் அப்ளை ஆகலைன்னா பெரிய பெரிய மாளிகையில இருக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, அவங்க மன கஷ்டத்தோட உடல் ஆரோக்கிய சீர்களோடு நிச்சயமா இருப்பாங்க. அந்த அமைப்புகள்ல இன்னைக்கு நம்ம ஒரு வடக்கு பார்த்த ஒரு அற்புதமான ஒரு வரைபடம் தான் இப்ப நான் ஸ்கிரீன்ல காட்ட போறேன். வடக்கு பார்த்தது பொதுவாகவே குருவின் ஆற்றல் கொண்ட ஒரு அமைப்பு. நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை தரக்கூடியவர் குரு பகவான் தான். அதனால ஒரு பொருளாதார சம்பத்து, ஒரு தன வரவுகளை கொடுக்கக்கூடியது குரு பகவான் தான். அப்ப வடக்கு பார்த்த ஒரு மனைக்கு நீங்க வந்து அந்த அந்த திசையை வச்சு நீங்க தலைவாசல் அமைச்சு ஒரு பிளான் போடும்போது நிச்சயமா வாஸ்து அப்ளை பண்ணி பார்க்கும்போது சந்தோஷமா இந்த எல்லா நற்பலங்களையும் நிச்சயமா உங்களால பெற முடியும். பொதுவாகவே இப்ப நான் முன்னாடியே சொன்னது போல ஜாதகத்தை பார்த்து இந்த பிளான் அமைப்புன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். வடக்கு பார்த்த ஒரு தலைவாசல் அமைத்து பிளான் அமைக்கும் போது கடகம், விருச்சிகம், மீன ராசி லக்னக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். மற்றவங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஆனா உங்களுக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணாம் தேதியில பிறந்தவங்க, பன்னெண்டாம் தேதியில பிறந்தவங்க, இருபத்தி ஒன்னாம் தேதியில பிறந்தவங்களுக்கும் சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். இப்ப நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துடலாம்.
இப்போ நார்த் ஃபேசிங்கான ஒரு வாஸ்து பிளான் தான் இப்போ நான் எக்ஸாம்பிள் ஸ்க்ரீன்ல காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ நான் அதுக்கு எல்லாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அஞ்சு பில்லர்ஸ், ஃபைவ் பில்லர்ஸ் சொல்லக்கூடிய sump, bore, rain water tank, septic tank, water tank, இந்த அஞ்சு விஷயம் எங்க இருக்குன்றது ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்றது நம்ம பார்த்துடலாம். ஏன்னா நான் பிளான் போடு போடுறதுக்கு முன்னாடி எல்லாமே ம குழி கணக்கு பார்ப்பேன், மனையடி சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், அவர் ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து அனலைஸ் பண்ணி பார்ப்பேன். ஏன்னா இப்ப நார்த் ஃபேசிங் எதுக்காக நம்ம தலைவாசல் வச்சிருக்கோம்னா, அவங்க வீட்டுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டுமே வந்து ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா கடகராசி, விருச்சிக லக்னம். அதனால வந்து நார்த் ஃபேசிங் அமைப்பை வச்சு நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். அவங்க மாற்று வேற ஏதாவது அமைப்பு இருந்தாலும் அதுக்கு தகுந்த பிளான் பண்ணியிருப்போம். மற்றவங்களுக்கும் பொறுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இவங்களுக்கு கூடுதல் சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை நிச்சயமாக இருக்கும். இதுல போரு, சம்பு, பிஆர்னா போரு, எஸ்பினா சம்பு, இங்க நான் நோட் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஆஹ் இந்த இடத்துல பிஆர்னா போர் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். ஜூம் பண்ணி காட்டுறேன்.
போர் எஸ்பினா சம்ப், ஆர்டினா ரெயின் வாட்டர் டேங்க் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே நார்த் ஈஸ்ட்ல தான் என்பது வர வேண்டியது இருக்கும். சரிங்களா? இப்போ நான் நார்மலாகவும் காட்டுறேன் பாருங்க. அப்படியே டைரக்ஷன் இந்த சைட்ல பாத்துங்க. டைரக்ஷன்றது இந்த இடத்துல நோட் பண்ணிருக்கேன் பாருங்க. நார்த்து, சவுத்து, ஈஸ்ட், வெஸ்ட். இந்த பகுதி தெற்கு, இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா வடக்கு, இது மேற்கு. அப்படி கீழே வந்துட்டீங்கன்னா இந்த பகுதி வந்து கிழக்கு. சரிங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம், இந்த இடத்துல போர், சம்பு, இந்த இந்த ரெயின் வாட்டர் டேங்க்ன்றது இந்த வடகிழக்குல வரணும்ன்ற விஷயங்கள் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இதுதான் வடகிழக்கு, இது வடக்கு, இது கிழக்கு, இது வடகிழக்குன்றது சொல்லியிருக்கோம். இந்த பகுதியில் இடம் வந்தாலும் இந்த பகுதியிலே வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. நான் இந்த பகுதியில போட்டிருக்கேன். நம்ம டயக்னலா லைன் போட்டு பார்க்கணும். அந்த லைன்ல இல்லாத மாதிரி நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த கார்னர்ல இருந்து நீட்டா ஒரு லைன் போடுங்க. இந்த கார்னர் வரைக்கும் நார்த் ஈஸ்ட், இது இது வடகிழக்கு, ஆஹ் இந்த பகுதி வந்து தென்மேற்கு. அதே போல இது வந்து வடமேற்கு. இந்த கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலை, அது தென்கிழக்கு. இப்போ நீட்டா ஒரு டயக்னலா கோடு போட்டீங்கன்னா இந்த லைன்ல இல்லாத மாரி இந்த லைன்ல இல்லாத மாரி இந்த ஒரு சம்பு, போரு, ரெயின் வாட்டர் டேங்க்லாம் வர மாதிரி இருக்கணும். ஆனா அது கனெக்ட் பண்ணிங்க. அடுத்து செப்டிக் டேங்க்ன்றது இந்த இடத்துல நோட் பண்ணிருக்கோம் பாருங்க. செப்டிக் இந்த படிக்கட்டு கீழே கீழே வரலாம், ஒன்றும் தவறு இல்லை. இது வடமேற்கு பகுதி என்பது வரும். வடமேற்குல தான் செப்டிக் டேங்க் என்பது வரணும். அதை அதையும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து என்ன குழி வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாற்பத்தொன்னு முப்பத்தஞ்சு ஆறு என்ன குழி வருதுன்னு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஒரு குழி வருது. ஒன் எயிட்டி ஒன் குழி வருது. ஆஹ் ஏன்னா அது குழி பொறுத்தெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து பிளான் எல்லாம் போடுவோம். அது ஒன் எயிட்டி ஒன் குழி என்பது பசுமனையாக வருது. ஏன்னா யானை யானை மனை, சிம்மமனை, கருடமனை, பசுமனை, இதுதான் சிறப்பான மனைகள். பசுமனையில் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா நல்ல ஒரு செல்வ வளம், அதிர்ஷ்டம், லட்சுமி கடாட்சம் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதாவது பசுமனையில வந்து அமைச்சிருக்கிறோம். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு வயசு பசுமனை, நூத்தி எண்பத்தி ஒரு குழி. ஆஹ் எண்பத்தி ஏழு வயசு என்பது இருக்கு, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல நிச்சயமாக இருக்கணும். வரவு செலவுலாம் கரெக்டா செக் பண்ணி வச்சிருக்கிறோம். பதினோரு பொருத்தத்துக்கு ஒன்பது பொருத்த அமைப்புகள் என்பது வந்திருக்கு. சரி, இப்ப இந்த விஷயங்கள் பார்த்தாச்சு. இப்ப அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சிஜி நோட் பண்ணிருக்கோம் பாருங்க. இது வந்து காம்பவுண்ட் கேட். காம்பவுண்ட் கேட்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் தலைவாசல்ன்றது அடுத்த கட்டமா நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். இப்ப இந்த காம்பவுண்ட் கேட் எங்க வரும்ன்றதை இப்ப நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப இந்த காம்பவுண்ட் கேட்டுன்றது உச்ச பகுதியில வரணுன்ற விஷயங்கள் இருக்கு. உச்ச பகுதினா இது வந்து வடக்கு இருக்குல்ல, இது வடக்குன்னா டோட்டல் லென்த் பிரெத்து முப்பத்தஞ்சு ஆறு சென்டர் பாயிண்ட்ல இருந்து இந்த கார்னர் வரைக்கும். இல்ல இங்க ராகு கேசை தவிர்த்து இந்த சென்டரா இந்த சிஜி காம்பவுண்ட் கேட் வச்சுக்கலாம். இங்க நம்ம நார்மல் நம்ம நார்மலா வந்து உள்ள போறதுக்கு, நடந்து உள்ள போறதுக்கு சின்னதா ஒரு ஓப்பனிங் இந்த இடத்துல ஜி கேட்டுன்னு வந்து போட்டிருக்கோம் பாருங்க. சின்னதா கேட் நோட் பண்ணிருக்கேன், அதையும் பாத்துங்க. இப்ப உள்ள என்ட்ரானவனே வடக்கு பார்த்த வீடுகளுக்கு வடமேற்குல தான் வந்து படிக்கட்டு அமைப்பு என்பது வரணும். வீட்டுக்குள்ள வெளிப்படிக்கட்டு இந்த பகுதிகளை இப்படி மேலே ஏறுற மாதிரி ஏற மார்க் போட்டிருக்கேன் பாருங்க. இது படிக்கட்டு கீழே செப் டாய்லெட் பாத்ரூம் என்பது வரக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும் இது வடமேற்காக இருக்கும் பட்சத்துல ஒன்றும் தவறு இல்லை. வடமேற்குல டாய்லெட் பாத்ரூம் பொதுவா வரக்கூடிய ரூல் இருக்கிறதுனால இந்த படிக்கட்டு கீழே இந்த இடத்துல டாய்லெட் பாத்ரூம் என்பது நம்ம அமைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. இங்க நோட் பண்ணிருக்கோம் பாருங்க.
செப்டிக் டேங்க், டாய்லெட் பாத்ரூம் எல்லாமே இது வந்து அட்டாச் டாய்லெட் பாத்ரூம். இந்த பெட்ரூம்குள்ள இருந்து ஆக்சஸ் பண்ற மாதிரி காமன் டாய்லெட் பாத்ரூம் இல்ல. இந்த இடத்துல வெளியிலேயே வந்து நம்ம வந்து ட்ரீஸ் நோட் பண்ணிருக்கோம் பாருங்க. இந்த ட்ரீஸ் வடமே சின்னதா ஒரு அஞ்சு அடி ஆறுங்களுக்கு இதை மரங்கள் ஏதாவது வைக்க, சின்ன மரங்கள் ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்தா தாராளமா வச்சுக்கலாம். அந்த விஷயங்கள் நோட் பண்ணிருங்க. அப்படி அதையும் பார்த்துக்கலாம். அடுத்து தலைவாசல் இருந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மெயின் ரோட். இந்த இடத்துல கார் விற்க கார் விடுறதுக்கு ஒரு அமைப்பு. ஆஹ் வடகிழக்குல வெயிட் ஏற்றக்கூடாது, கொஞ்சம் தள்ளி இந்த வடக்கு மத்தியத்தில் தகுந்த மாதிரி இந்த கார் அமைப்பு என்பது வச்சுக்க வேண்டியது இருக்கும். அதையும் பார்த்துங்க. செப்டி டேங்க் இந்த வடமேற்குல தான் வரணும், அது சொல்லியாச்சு. டாய்லெட் பாத்ரூம் வடமேற்குல வரலாம், ஒன்றும் தவறு இல்லை. இந்த போரு சம்புலாம் இந்த வடகிழக்கு இல்ல வந்து வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு டயகனல் இந்த கோட்ல விழாத மாதிரி வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த தலைவாசல்ன்றது எப்பவுமே உச்ச பகுதியில நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது வடக்கு மத்தியம், இந்த வடக்கு மத்தியம் இருக்குல்ல, இதான் மத்தியத்திலிருந்து வடகிழக்கு முன்னாடி வரைக்கும் உச்ச பகுதி. இல்ல புதன்லயும் வைக்கலாம். ஒரு ஒன்பது பாகமா பிரிச்சு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது அமைப்புகளை புதன்ல வைக்கலாம், குரு சுக்கிரன் என்பது வைக்கலாம். அது சிறப்பா இருக்கும். இது ஓரளவுக்கு நான் சென்டர் பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் பார்த்துக்கலாம். மூணு அடி ஆறு அங்குலத்துக்கு இது வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும். இப்ப அடுத்து இந்த இடத்துல வந்து நம்ம ஆள் அமைப்பு எடுத்துக்கலாம். நான் நல்லா ஸ்பேஷியஸா நல்லா வென்டிலேஷன் எல்லாமே விண்டோ டபிள்யூனா விண்டோன்னு கனெக்ட் பண்ணிக்கலாம், வீணா வென்டிலேஷன். நல்லா ஸ்பேஷியஸா இந்த பகுதி நான் வந்து கேப் விட்டு பிளான் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த கிழக்கு பகுதிகளில் நல்லா எப்போதுமே ஓப்பனிங் இருக்கணும். வடக்கு கிழக்கு ஓப்பனிங் இருந்துச்சுன்னா நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியுமா ஆரோக்கியத்தோட சந்ததி விருத்தி நிச்சயமாக தரும். பிளான்ஸ் இங்க செடி கொடிகள்லாம் இங்க வச்சுக்கலாம், மரம்லாம் இந்த பகுதியில வைக்கக்கூடாது, அதையும் பார்த்துங்க. இப்ப நம்ம ஆளுக்குள்ள வந்துருவோம். இப்ப வீட்டுக்குள்ள வந்தவொடனே ஆள் அமைப்பு இது இருக்கு பாருங்க. எல்லாமே நான் வா மனையடிலாம் கணக்கு பண்ணி தான் பிளான் பண்ணியிருக்கேன். பதினஞ்சு புள்ளி ஆறுக்கும் பத்தொன்பது புள்ளி ஆறு ரெண்டுமே மனையடியில கணக்கு பண்ணியிருக்கோம். எப்பவுமே ஆள்ல எப்போதுமே நம்ம கிழக்கு பார்த்து இல்ல வடக்கு பார்த்தா உக்காரணும். ஏன்னா கிழக்கு பார்த்து டிவி விட்டு வச்சு இந்த சோஃபா போட்டிருக்கோம் பாருங்க. டயகனலா போடுங்க, பிரம்மஸ்தானத்துல வெயிட் யாராவது பாத்துங்க. இந்த இடத்துல டிவி இந்த இடத்துல நோட் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஜிஎஃப்னா இங்க வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் டிவி இங்க நோட் பண்ணியிருக்கேன். பூஜான்றது இங்க அதையும் இங்க நோட் பண்ணியிருக்கேன். பூஜா என்பதுமே எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்னர்ல கிழக்கு மத்தியத்துல ஆஹ் பூஜா ஷெல்ஃப் மாரி கேட்டாங்க, ரூம் கேட்கல அவங்க. வடக்கு பார்த்தோமே சாமி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? எப்போதுமே பிளான் பண்ணும்போது இந்த தலைவாசல் உள்ள என்ட்ரானவனே இந்த நேருக்கா அந்த பூஜா ரூம் இல்லாத மாதிரி பிளான் பண்ணிக்கணும், அதையும் கவனமாக இருக்கணும். அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்ல எப்போதுமே மாஸ்டர் பெட்ரூம் கட்டாயம் ஒண்ணு வந்துடணும். இந்த இடத்துல டபிள்யூடின்றது வாட்டர் டேங்க், மேல வந்து மொத மாடியில நம்ம வந்து வாட்டர் டேங்க் அந்த இடத்துல வச்சிடணும். இந்த இடத்துல ஓப்பனிங் வச்சு பத்து ரெண்டு பத்து புள்ளி எட்டுக்கு த மாஸ்டர் பெட்ரூம்ல அமைப்பு சைஸ். இந்த இடத்துல பீரோ வச்சீங்கன்னா இந்த சவுத் வெஸ்ட் உள்ள பீரோ பின்றது பீரோ வச்சீங்கன்னா நல்லா பணம் கொட்டக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். பணம் வந்தாலும் மென்மேலும் பெருகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வடக்கே கிழக்கே பார்த்து திறக்கிற மாதிரி நம்ம வாஸ்துல பிளான் பண்ணிக்கணும். இது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே தெற்க தலை வச்சு வடக்க பார்த்த மாதிரி, இல்ல வந்து மேற்க தலை வச்சு கிழக்கு பார்த்த மாதிரி நம்ம வந்து பிளான் என்பது ஏற்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த பெட்ரூமுடைய வடமேற்கு பகுதிகளில் இந்த இடத்துல ஒரு டாய்லெட் பாத்ரூம் என்பது இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இல்ல, காமன் டாய்லெட் பாத்ரூம் என்பதை புரிஞ்சுங்க. ஏன்னா காமனா தான் கேட்டிருந்தாங்க ஒரு இடத்துல. அதனால இந்த இடத்துல காமன் டாய்லெட் பாத்ரூம் என்பது இந்த பகுதியில அஞ்சு புள்ளி ஒண்ணு ஆறு. அதாவது தெற்க பார்த்து உட்காந்து கிளாசட் அமைப்புல வடக்கு தெற்க பார்த்தா வந்து உட்காரணும். இங்க வந்து தெற்கு பார்த்த அமைப்புல கிளாசட் என்பது போட்டிருக்கோம். இந்த வென்டிலேஷன் விண்டோலாம் இந்த பெட்ரூமுக்கு விண்டோ இங்க வச்சிருக்கோம் பாத்துங்க. இங்கே ஒரு விண்டோ என்பது வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. சரி, இப்ப அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த பெட்ரூமுக்கான ஒரு toilet bathroom, attach toilet bathroom வச்சிட்டோம். இது காமன் டாய்லெட் பாத்ரூம் போட்டாச்சு. இந்த பெட்ரூம் இந்த இடத்துல ஓப்பனிங் வந்து எல்லாமே உச்ச பகுதியில இந்த டோர் வைக்கணும். உச்ச பகுதியில தனி வீடியோ கூட போடுறேன். இந்த இடத்துல டோர் வச்சு இந்த இடத்துல வந்து இங்க ஒரு ஓப்பனிங் வச்சு இந்த படிக்கட்டு கீழே ஒரு டாய்லெட் பாத்ரூம் போல அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் போல ஏற்படுத்திருக்கோம் இந்த இடத்துல. இப்போ இந்த பகுதியில வந்து ஒரு வாஷ் பேசின் வச்சிருக்கிறோம். இந்த இடத்துல காமன் டாய்லெட் பாத்ரூம் இந்த இடத்துல உள்ள போய் ஆக்சஸ் பண்ற மாதிரி இருக்கும். எப்பவுமே இந்த தென்மேற்கு பகுதியில ஒரு பெட்ரூம் போட்டுட்டு தான் இந்த வடமேற்கு, அதே போல இந்த அக்னி மூலம்னு சொல்லுவாங்களே, இந்த மூலையில இல்ல வடகிழக்கு மூலையில வந்து பெட்ரூம் என்பது வரலாம். ஆனா மாஸ்டர் பெட்ரூம் கண்டிப்பா தென்மேற்கு பகுதியில ஒண்ணு கட்டாயம் என்பது வரணும், இந்த பகுதியில என்பது வரணும். சரி, இப்ப அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் என்பது இந்த இடத்துல போட்டிருக்கோம், அக்னி மூலையில போட்டிருக்கோம். வாசல் இந்த இடத்துல டோர் வச்சிருக்கோம் பாருங்க. டைனிங்க்கு இந்த இடத்துல ஓப்பனிங் வச்சிருக்கோம், பெருசா வச்சிருக்கோம். இந்த கிச்சன்ல இருந்து ஒரு டோர் வச்சு இங்க டைனிங்க்கும் வரலாம். இப்ப இந்த இடத்துல கிழக்கு பார்த்த மாரி சமைக்கிற மாதிரி ஸ்டவ் நோட் பண்ணிருக்கோம் பாருங்க. இந்த நார்த் ஈஸ்ட் ஜோன்ல சிங்க் என்பது எல்லாமே வாஸ்துல கரெக்டா வச்சிருக்கோம். விண்டோ ஒன்று நோட் பண்ணிருக்கோம், அதையும் பாத்துக்கலாம். இந்த அக்னி மூலையில கிச்சன் வரலாம். இல்ல வேற மாற்று வாய்ப்புனா இந்த பகுதி இருக்குல்ல, இந்த பகுதி கிச்சனா போட்டுக்கலாம். இந்த பெட்ரூமை இந்த கிச்சன்ல இருக்கக்கூடிய பகுதியில வந்து மாத்திக்கலாம். அதையும் நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஓகேங்களா? இதை பாத்துக்கிற மாதிரி இருக்கும். பின்னாடி கொஞ்சம் ஸ்பேஷியஸ் இடம் இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி யூஸ் பண்ணிருக்கேன்ற மாதிரி அவங்க சொல்லினாங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு ஒரு டோர் மாரி வச்சு நான் வந்து அதுக்கப்புறம் பின்னாடி சொல்லியிருந்தாங்க டோர் மாரி இங்க பிளான் பண்ணி இங்க வந்து யூஸ் பண்ணி யூட்டிலிட்டி மாதிரி யூஸ் பண்ணிங்கிறத நம்ம வந்து சொல்லிட்டோம். சரிங்களா? இப்போ எல்லா விஷயமும் நான் வந்து நோட் பண்ணி சொல்லியிருக்கிறேன். இது போல ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து கரெக்டா பிளான் பண்ணும்போது நல்ல சிறப்பான அமைப்புல இருக்கும்.
மேலும் இப்போ பிளான் போடணும்னு சொல்லி தேவைப்படக்கூடியவங்க நான் தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் இல்லை நான் பிளான் நிறைய வாங்கிட்டேன் சார், இல்லை பில்டர் கிட்ட வாங்கிட்டேன், இன்ஜினியர் கிட்ட வாங்கிட்டேன், அது வந்து வாஸ்துலாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்றது தெரியல, பார்த்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்படி இருக்குன்றது தெரியலன்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்களுக்கும் அந்த பிளான் அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுட்டீங்கன்னா தனிப்பட்ட மட்டும் கன்சல்டேஷன் கொடுப்பேன், பிளானும் போட்டு கொடுப்பேன். ஒவ்வொரு இடத்துக்கு நேரடியாக நான் வந்து வாஸ்து விசிட் என்பது தமிழ்நாட்டிலேருந்து அதர் ஸ்டேட் அப்ராட் எல்லா இடங்களும் வாஸ்து என்பது பார்த்து கொடுத்துருக்கிறேன். இன்னும் பர்டிகுலரா இல்ல பிளான் அமைச்சிட்டு சார் அது சரி செக் பண்ணிட்டு கரெக்ஷனும் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து எல்லா ஒரு கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். நான் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட contact WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க.